ஒரு தேவதை சென்று விட்டால், இது ஒரு காதல் கதை. லவ் பண்ணுறப்போ ஆண்களுக்கு தங்களோட காதலி தேவதையாக தான் தெரிவா. ஆனால் எங்கோ சில ஆண்களுக்கு மட்டும் தேவதையே காதலியாக அமைஞ்சிடுவா. அந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்டக்காரன் தான் சூர்யா. தேவதையோட பேர் பாரதி. காலேஜ் செமஸ்டருக்கு ஃபீஸ் கட்ட முடியாமல் கண்ணில் நீர் கோத்துக்கிட்டு நின்னவனை ஃபீஸ் கட்ட வந்த பாரதி பார்த்துடுறான். உடனே அப்பாவுக்கு ஃபோன் செஞ்சு நிலைமையை சொல்லி பணம் கேட்குறா. தேவதையை பெத்த தகப்பன் அல்லவா? மக கேட்ட ஒரே காரணத்துக்காக அடுத்த சில மணி நேரங்களில் சில ஆயிரங்களை கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிடுறாரு. ஃபீஸ் கட்டின ரசீதை கிளாஸில் யாரும் பார்க்காத நேரத்தில் சூர்யா கையில் திணிச்சிட்டு சட்டுன்னு கடந்து போயிடுறா பாரதி. இந்த மின்னல் நொடி தான் அவங்க ரெண்டு பேரும் சந்தித்த முதல் தருணம். பாரதி வீட்டுக்கு ஒரே பொண்ணு, வசதியான குடும்பம், பெத்தவங்களுக்கு ரொம்ப வருஷம் கழித்து பிறந்தவன். அதனாலேயே அவங்களால கொண்டாடப்படுற பொண்ணு. மகளுக்காக மட்டுமல்ல மற்றவங்களுக்காகவும் மக கேட்குறத தன்னால் முடிஞ்ச அளவுக்கு அவங்க அப்பா செஞ்சிடுவார். என் பொண்ணு எது சொன்னாலும் செஞ்சாலும் சரியாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையை கொடுத்த பலன் அது. சூர்யாவோட நிலைமை இதுக்கு அப்படியே எதிர்பதம்னு சொல்லலாம். வீட்டில் அவன் தான் மூத்தவன். அவனுக்கு அடுத்து ரெண்டு தங்கச்சிங்க. அப்பா கிடையாது, அம்மா மட்டும்தான். பொண்ணுங்களை மில் வேலைக்கு அனுப்பி அந்த காசில் மகனை படிக்க வச்சுக்கிட்டு இருந்தாங்க சூர்யாவோட அம்மா. பாரதியை லவ் பண்ணுறதுக்கு முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி தன் குடும்ப நிலைமையை புரிஞ்சுத்தான் படிச்சுக்கிட்டு இருந்தான் சூர்யா. ஆமாங்க, பார்த்து பழகின கொஞ்ச நாள்லேயே பாரதியை லவ் பண்ண ஆரம்பிச்சிடுறான் சூர்யா. ஆனால் வீட்டு நிலைமை அவன் வயசுக்கே உரிய விருப்பங்களை கூட சொல்ல விடாமல் தடுத்துடுச்சு. சூர்யாவுக்காக பாரதி ஃபீஸ் கட்டின நாள்லேருந்து கிளாஸ் ரூமில், கேன்டீனில், ப்ளே கிரவுண்டில்னு அங்கங்கே நேரில் பார்த்துக்கிட்டு சிரிப்பை பரிமாறிக்கிறாங்க. அப்புறம் நட்பை பரிமாறிக்கிறாங்க. நட்பு வட்டம் பெருசாகுது. ஆனாலும் நோட்ஸ் கேட்குறது, ரெஃபரன்ஸ் புக் கேட்குறது எல்லாமே பாரதி கிட்ட மட்டுமே வாங்குவான் சூர்யா. அவகிட்ட மட்டுமே அவனால் இயல்பாக எதையும் கேட்க முடிஞ்சது. காதலோட இலக்கணப்படி சூர்யா லவ் பண்ணுற விஷயம் சம்மந்தப்பட்ட பாரதியை தவிர மற்ற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே தெரிஞ்சுதான் இருந்துச்சு. முதல் வருஷம் முழுக்க மனசை மறைக்க தெரிஞ்சவனுக்கு அதுக்கப்புறம் முடியல. பாரதி கிட்ட I love you சொல்லிடுறான். ஃப்ரெண்ட்ஸு மூலமாக இதை ஓரளவு எதிர்பார்த்த பாரதியும் எஸ் சொல்லிடுறான். அடுத்த 2 வருஷம் படிப்பு காதல்னு பரபரப்பாக ஓடுது. இதுக்கு நடுவில் சூர்யா வீட்டுக்கு ஒரு ஃப்ரெண்டாக போக வர ஆரம்பிச்சிருந்தா பாரதி. அவன் தங்கச்சிகளுக்கும் அக்கா அக்கான்னு ஒட்டிக்க ஆரம்பிச்சுக்கிட்டாங்க. சூர்யா அம்மா கூட பாரதி மேலே ரொம்ப பாசமாக தான் இருந்தாங்க. ரிசால்ட் வந்ததும் ஏதாவது கவர்மெண்ட் வேலைக்கு போயிட்டு உன் வீட்டில் வந்து பொண்ணு கேட்குறேன்னு சொல்கிறான் சூர்யா. அது வரைக்கும் நான் பிஜி படிக்கிறேன்னு சொல்கிறா பாரதி. மனுஷன் நினைப்பான் கடவுள் நடத்திடுவாரோங்கிறது தானே விதி. அந்த விதி பாரதி வாழ்க்கையிலும் விளையாட ஆரம்பிச்சிருது.
பாரதியை அவளோட அத்தை பையனும் லவ் பண்ணிக்கிட்டு இருந்தான். விஷயம் தெரிஞ்ச அவளோட அப்பா பொண்ணை அக்கா பையனுக்கு கொடுத்தா அவன் நல்லா இருப்பாங்கிற நம்பிக்கையில் உடனே சரின்னு சொல்லிடுறாரு. அதையே மகக்கிட்டையும் சொல்கிறாரு. 2 வருஷம் கழிச்சு தன்னோட லவ் மேட்ரை சொல்லலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்த பாரதி பதறி போய் உடனே சொல்லிடுறான். மகளா அக்கா பையனா அப்படின்னு ஒரு நிமிஷம் தடுமாறினவர், சரி அந்த பையனை நம்ம வீட்டுக்கு வர சொல்லுமா அப்படின்னு சொல்லிடுறாரு. பாரதிக்காக சூர்யாவும் அதுக்கு ஒத்துக்கிறான். ஆனால் அவன் வர்றதா சொன்ன அந்த நாள் முழுக்க அவன் வரவே இல்லை. ராத்திரி வரைக்கும் வீட்டுக்கும் வாசலுக்கும் அலைஞ்சி அலைஞ்சி கால் ஓஞ்சி போய் உட்காந்துடுறா பாரதி. சூர்யா வரவே இல்லை. ஏன், என்னாச்சு, ஏன் வரல, எதுவுமே புரியல பாரதிக்கு. சரி காலேஜுக்காவது போகலாம்னு அடுத்த நாள் கிளம்பி அவளை தடுத்து நிறுத்தி அடுத்த 10 நாளில் கல்யாணத்தை முடிச்சிட்டாரு பாரதியோட அப்பா. அந்த கல்யாணத்துக்கு வந்த ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் பாரதி எந்த எதிர்ப்பும் சொல்லாமல் தாலி கட்டிக்கிட்டது மிகப்பெரிய ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. அதுக்கான பதிலை 3 வருஷம் கழிச்சு சூர்யாவோட முதல் தங்கச்சி கல்யாணத்தில் பாரதியே சொன்னான். என் கல்யாணத்துக்கு முன்னாடி எங்கள் அப்பா வீட்டில் இல்லாத நேரத்தில் சூர்யாவுக்கு ஃபோன் போட்டேன். ஏன் அன்னைக்கு வீட்டுக்கு வரலேன்னு சண்டை போட்டேன். அதுக்கு அவன் என்ன சொன்னான் தெரியுமா? என் ஏழ்மையை பற்றி உங்கள் அப்பா கிட்ட சொல்கிறதுல எனக்கு எந்த கூச்சமும் கிடையாது. தங்கச்சிங்களுக்கு கல்யாணம் செய்யணும், மண்ணு வீட்டை உங்கள் மகளுக்காக மாடி வீடாக மாற்றணும், 4 வருஷம் டைம் கொடுங்கன்னு கேட்கலாம்னு தான் உங்கள் வீட்டுக்கு கிளம்புனேன். ஆனால் உங்கள் அப்பா எதை நம்பி உன்னை எனக்கு கட்டி தருவார்? என் கையில் வேலையே இல்லையே, என் தங்கச்சிங்க தான் எனக்கே சோறு போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது ஞாபகத்துக்கு வந்ததும் அப்படியே திரும்பி போயிட்டேன்னு சொன்னான். ஐயோ, நீங்கள் பிளான் பண்ண மாதிரியே அவன் இப்போ குரூப் 2 எக்ஸாம் முடித்து கவர்மெண்ட் வேலைக்கு போகிறான்டி. அன்னைக்கு மட்டும் அவன் உங்கள் அப்பாவை பார்த்து பேசியிருந்தா, உங்கள் அப்பா மட்டும் அதுக்கு ஒத்துக்கிட்டு இருந்தாருன்னா பதறிய தோழி ஒருத்தியை விடுடி என்ற ஒரே வார்த்தையில் அடக்கின பாரதி அந்த வார்த்தைக்குள்ளே இருந்த வேதனை அங்கே இருந்த எல்லோருக்குமே புரிஞ்சது. காலம் ஓடிச்சு. அடுத்த வருஷம் சூர்யா தன் 2வது தங்கச்சியோட கல்யாணத்தையும் கிரகப்பிரவேசத்தையும் ஒன்றா வச்சான். அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்த பாரதி மாசமாக இருந்தா. அப்போது பாரதியோட ஹஸ்பண்ட் வேலை விஷயமா வெளியூர் போயிருந்ததுனால அவளோட அப்பா கூட வந்திருந்தார். கல்யாணத்துக்கு வர்ற வழியில் சூர்யாவோட குடும்பத்தை பற்றி பாரதி சொல்லியிருந்ததுனால அவன் மேலே அவருக்கு பெரிய அளவு மரியாதை வந்துருச்சுன்னு சொல்லணும். வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச பாரதியை ஓடி வந்து அணைச்சிக்கிட்டா சூர்யாவோட மூத்த தங்கச்சி. பாரதியோட அப்பா அப்படியே நெக்குருகி போயிட்டார். அந்த குடும்பமே தம் அவகிட்ட பாசமாக இருக்கிறத பார்த்தவருக்கு ஒரு கட்டத்தில் கண்ணே கலங்கிடுச்சு. ஃபங்க்ஷன் முடிஞ்சு ஊருக்கு கிளம்புறப்போ சூர்யாவோட 2வது தங்கச்சி, ஏங்கா எங்கள் அண்ணன் யாரையாச்சும் லவ் பண்ணுதா? கல்யாண பேச்சு எடுத்தாலே புடி கொடுக்க மாட்டேங்குது, நீங்களாச்சும் கொஞ்சம் சொல்லுங்களேங்க்கா அப்படின்னு சொல்கிறான். சரின்னு தலையாட்டிட்டு கிளம்புறா பாரதி. இந்த ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்த பிறகு பாரதியோட அப்பாவும் சூர்யாவும் வேலை விஷயமா அடிக்கடி சந்திக்க ஆரம்பித்தாங்க. சூர்யாவோட திறமையும் வளர்ச்சியும் பற்றி அடிக்கடி தம் அவகிட்ட சொல்லுவார். அப்பெல்லாம் மௌனமாக மனசுக்குள்ளேயே சிரிச்சுப்பா பாரதி.
பாரதி என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுங்கிறதுனால அவளோட காதல் கதை எனக்கு ஓரளவுக்கு தெரியும். ஒரு நாள் டீ டயத்தில், என்னடி உன் எக்ஸுக்கு கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டானான் அப்படின்னு கேட்டேன். ம் சொல்லிட்டான், இன்விடேஷன் வாட்ஸ்அப் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொன்னான். என்னைக்கு கல்யாணம்? சென்னையில் ரிசப்ஷன் வச்சுருக்கானான்னு நான் அடுத்தடுத்து கேட்ட கேள்விக்கெல்லாம் தெரியாதுங்கிற பதிலையே சொல்லிக்கிட்டு இருந்தா. டீ டம்ளரோட நுனியில் ஒட்டிக்கிட்டு இருந்த சர்க்கரையை வலிச்சு சுவரோரத்தில் இருந்த சாரசாரையாக போய்கிட்டு இருந்த எறும்புகளோட பாதையில் வச்சவளை பிரியமாக பார்த்துக்கிட்டு இருந்தேன். அவளே பேச ஆரம்பித்தா. அவளோட இன்விடேஷன் பார்க்குற அளவுக்கு என் மனசுக்கு தைரியம் இல்லடி, அதான் அந்த மெசேஜை ஓப்பனே செய்யலைன்னா. காரணம் புரிஞ்சிடுச்சு. அடுத்து அவகிட்ட ஒரு கேள்வி கேட்டேன். அதுக்கு அவள் சொன்ன பதில் என் மனசுக்குள்ளே ஏற்றி வச்ச பாரத்தை இன்னைக்கு வரைக்கும் என்னால் இறக்கி வைக்கவே முடியல. அப்படி என்ன கேள்வி கேட்ட, அப்படி என்ன பதில் சொன்னான்னு கேட்குறீங்களா? நீங்கள் இன்றைக்கி ரொம்ப மதிக்கிற சூர்யா தான் நான் காலேஜில் லவ் பண்ணவர்னு என்னைக்காவது உங்கள் அப்பா கிட்ட சொல்லுவியா பாரதி? இது என்னோட கேள்வி. கண்டிப்பாக சொல்ல மாட்டேன். அப்படி சொன்னால் அவர் எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த வாழ்க்கையோட சூர்யாவை கம்பேர் பண்ணுவார். 10 நாளில் எனக்கு செஞ்சு வச்ச கல்யாணத்தை நினச்சி ஃபீல் பண்ணுவார். அவருக்கு அந்த குற்ற உணர்ச்சியை நான் ஏற்படுத்தவே மாட்டேன். இது பாரதியோட பதில். அப்போது அவள் தேவதை தானேங்க?